வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோன்றதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம ஷேர் அண்ட் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நெல் விவசாயிகளோட டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதிர் வரும் காலங்களில் என்ன உரம் கொடுக்கலாம், எந்த மாதிரியான மருந்துகள் அடிக்கலான்றது தான். ஸோ இந்த காணொலியில் நம்ம அதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டுங்க, அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இன்னைக்கு என்னன்னா பொட்டாஸ் பிளஸ் அமோனியம் சல்பேட் பார்த்தீங்கன்னா கதிர் உரம் காலங்களில் போட சொல்கிறோம் இல்லைங்களா. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லோட வெயிட்டை அதிகப்படுத்துவோம், நெல்லோட கலர்களை கூட்டவும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதுவே நீங்கள் ஒழுங்குமுறை விற்பனை கூடமாகட்டும் இல்லை தனியார் வியாபாரிகளாகட்டும் உங்கள் நெற்களை பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விலை கொடுத்து வாங்குறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கலர் இருக்கும், நெல் நல்ல ஊட்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட நெல் வயல்ல கதிர்கள் பார்த்தீங்கன்னா நீண்டு இருக்கும், மணிகள்ல அதிகமா பதிரே அடிக்காது. உங்களுக்கு மணிகள் பார்த்தீங்கன்னா அரைக்கருக்கா அந்த முழு கருக்கான்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி கருக்காவே வராது. உங்களுக்கு எல்லாமே குண்டு குண்டா முழு அரிசியா உருவாகி நல்ல ஒரு மணிகளை கொடுக்கும். அதனால நீங்க கதிர் வரும் காலங்களில் பொட்டாஸ் சத்து ரொம்பவே அவசியம். ஸோ அமோனியம் சல்பேட்ல என்ன இருக்கு, நைட்ரஜன் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20%, சல்பர் சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23% இருக்குங்க. ஸோ நைட்ரஜன் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமோனியம் வடிவில் இருக்கிறதால இந்த அமோனியம் சல்பேட்ல உங்களுக்கு பொறுமையாக தான் வேலை செய்யும். அதனால பார்த்தீங்கன்னா நெல் வகையில் குருத்து பூச்சி இல்லை இறை சுருட்டு புகையானோ தாக்குறது ரொம்பவே கம்மியாகவே இருக்கும். நெல் பயிரில் பூவுரம் இட வேண்டிய வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105 நாள்ல இருந்து ஒரு 110 நாள் நெல் ரகங்களுக்கு நீங்க 70 to 80 நாளுக்குள்ள நீங்க கொடுக்கலாம். மத்திய கால நெல் ரகங்கள் பார்த்தீங்கன்னா வயது பார்த்தீங்கன்னா 125 நாள் டு 130 நாள் வயதுடையதாக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா 80 நாள்ல இருந்து ஒரு 95 நாளுக்குள்ள நீங்க இந்த உரங்களை கொடுக்கலாம். நீண்ட கால நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 நாள்ல இருந்து 160 நாள் பார்த்தீங்கன்னா இதோட நெல் வயது இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா 110 நாள்ல இருந்து ஒரு 120 நாளுக்குள்ள நீங்க பெரும்பாலும் இந்த உரங்களை கொடுத்துடணும். நீங்க ஈஸியா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயல்ல நெல் பயிர் தொண்டை உருட்டும் பருவங்கள்ல பார்த்து நீங்க கரெக்டா இந்த அமோனியம் சல்பேட் பிளஸ் பொட்டாசியம் கலந்து வீசணும். அந்த சமயங்கள்ல நீங்க யூரியாவை அறவே நீங்க தவிர்த்தணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க யூரியா போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 46% பாத்தீங்கன்னா அதுல தயசத்து அடங்கி இருக்கிறது.
அதனால நைட்ரஜன் சத்து இது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வயலுக்கு கொடுக்கறதால புகையான் வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாம இலை சுருட்டத்துக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி வந்துருச்சு கதிர் சமயத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் இழப்பு ரொம்பவே ஏற்படும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான பருவங்கள்ல நீங்க இந்த யூரியாவை தவிர்த்துருங்க. பொட்டாஸ் பிளஸ் அமோனியம் சல்பேட்டின் முக்கிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கதிர்களா உங்களுக்கு கிடைக்கும் நெல் வயல்ல. அது மட்டும் இல்லாம சிறந்த நிறம், அதாவது பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர்ல கிடைக்கும். பதிரே அடிக்காத வண்ணம் பார்த்தீங்கன்னா அனைத்து நெல்மணிகளும் உங்களுக்கு முத்தி வரும். அது மட்டும் இல்லாம நெல்லின் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் சத்து ரொம்பவே அவசியம். விலை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விற்கக்கூடிய தன்மையை உருவாக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாசு தான். நெல்மணிகள் குண்டு குண்டா இருக்கும், கலரு கோல்டன் கலர்ல இருந்தாவே உங்களுக்கு அதிகப்படியான விலைகள் விற்கும். அது மட்டும் இல்லாம நெல் கதிர்களை பார்த்தீங்கன்னா எல்லா கதிர்களும் ஒரே மாதிரியான நெல் கதிர்களை கொண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம கூடுதலாக மகசூல் பெறலாம். ஒரு கதிர்ல பார்த்தீங்கன்னா 250ல இருந்து 300 நெல்மணிகள் காணப்படும். அந்த எல்லா நெல்மணிகளுக்கும் நல்ல பால் ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பொட்டாஸ் பிளஸ் அமோனியம் சல்பேட் ரொம்பவே அவசியம். பொட்டாஷ் சத்து நம்ம கதிர் வரும் காலங்களில் கொடுக்கறதால உங்களுக்கு தண்டுகள் பார்த்தீங்கன்னா கீழே வளையாது. அதனால கீழே படுக்கிற வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல வரக்கூடிய நோய்கள் என்னென்ன தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான் இந்த மாதிரியான நோய் தாக்குதலையும் பூச்சி தாக்குதலையும் புழு தாக்குதலையும் நீங்க தடுக்கலாம். அது மட்டும் இல்லாம பொட்டாஷ் பிளஸ் அமோனியம் சல்பேட் ஒரு ஏக்கருக்கு நீங்க எவ்வளவு போடக்கூடிய ஒரு அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு 35 கிலோ போதும். அமோனியம் சல்பேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 கிலோ போடலாம். ஸோ நீங்க யூரியா பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நெல் வயலை உன்னிப்பா கவனிங்க. உங்களை நெல்லோட வயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கிரீன் கலரா இருக்காது, ரொம்பவே கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிம்மா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வயலுக்கு நீங்க கண்டிப்பா நைட்ரஜன் சத்துக்கள் வழங்கலாம். ஸோ நெல் வயல் பார்த்தீங்கன்னா கிரீனாவே இருக்கு, ரொம்ப கிரீனாவே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா நீங்க அமோனியம் சல்பேட்டை போடலாம். யூரியாவை அந்த பருவங்கள்ல நீங்க தவிர்த்தது ரொம்பவே நல்லது. நீங்க யூரியா கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்விளைவுகள் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புகையான் வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா நெல் பால் ஏறாது, மகசூலும் உங்களுக்கு ரொம்பவே ஏற்பு ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்க அந்த காலகட்டங்களில் நீங்க யூரியா கொடுக்கறத தவிர்த்துட்டு ஸோ அந்த அமோனியம் சல்பேட் ப்ளஸ் பொட்டாசியம் நீங்க கலந்து போடலாம். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க கதிர் வரும் காலங்களில் மருந்து மேலாண்மை ரொம்பவே முக்கியம். இது வரைக்கும் நீங்க மருந்து அடிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நீங்க கதிர் வரும் காலங்களில் ஒரு சின்னதா ஒரு ஸ்ப்ரேயிங் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பருவங்கள்ல தான் அதிகப்படியான பூச்சிகள் வரும். அதுல முக்கியமான பூச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கதிர் நாவாய் பூச்சின்னு சொல்லக்கூடியது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் கதிர்களை ஒன்று ஒன்னா பாத்தீங்கன்னா நெல்லோட பால்களை சப்பி எடுத்துரும். அதனால பாத்தீங்கன்னா அதிகப்படியான வெங்கதிர் போல இருக்கும். அது மட்டும் இல்லாம பால் ஏறாத வண்ணம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் சாறு உறிஞ்சிரும். இது பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சின்னு சில இடங்கள்ல சொல்லுவாங்க, இல்ல கதிர் நாவாய் பூச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பூச்சிகளை நீங்க உன்னிப்பா கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பூச்சிகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா அடிக்கணும். ஸோ அதற்கான அடிக்க வேண்டிய மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tricyclazole பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70% வெட்டபிள் கிரானுவல்ஸ்ல இருக்கும், சாரி விட்டபிள் பவுடர்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம பிரப்னோபாஸ் 40 EC, Cybermtherin பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 EC. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டிபிகோனால் சோல், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.6 Fன்னு வரும். அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் நைட்ரஜன் சொல்லக்கூடிய 13-0045 சொல்லக்கூடிய லிக்விட் ஃபார்முலேஷன் ஆர் கிரானுவல்ஸ் ஃபார்முலேஷனில் 2 1 கொடுக்கலாம் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆல் 19, அதாவது 19 19ன்னு சொல்லக்கூடியது நீங்கள் கொடுக்கலாம். இதை ரெண்டுமே கொடுக்கலாம். நீங்கள் வயலில் நல்லாவே க்ரீனாகவே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Potassium Nitrate 13-0045 கொடுக்கலாம். இல்லை பயிர் கொஞ்சம் வெளுத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல் 19 குடிக்கலாம். ஸோ இதற்கு கதிர்வரும் காலங்களில் அடிக்க வேண்டிய மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்துகளை தான் முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன்ஷாட் கூட பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மேபி நீங்கள் அடிக்கும் போது இந்த மருந்துகளை நீங்கள் கேட்டு வாங்கி கூட பயன்படுத்தலாம். ஸோ உங்களுக்கு பூச்சி தாக்குதலையும் கட்டுப்படுத்தும், புழு தாக்குதலையும் கட்டுப்படுத்தும், நோய் தாக்கமும் கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நெல் கதிர்களை நல்லா பாலையேற்றும் இது வழிவகுக்குங்க. அதனால கண்டிப்பாக இந்த மருந்து அடிங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கதிர்வரும் காலங்களில் வரக்கூடிய அனைத்து வகையான பூச்சிகளையும் கட்டுப்படுத்தலாங்க இந்த மருந்து மூலியமாக. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொபனோஃபாஸ், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 EC, Cybermtherin 4 EC காம்பினேஷனில் வரும். 10 லிட்டர் தண்ணிக்கு 25 ml போதுமானது. நீங்கள் போட்டு அடிக்கலாம். 10 டேங்க் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 250 ml வாங்கி பயன்படுத்த உங்களுக்கு ரிசல்ட் வைஸ் நல்லாவே இருக்கும். அடுத்தபடியாக பார்க்க போகிறது Tricyclazole 75%. இது பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணீருக்கு நீங்கள் 12 கிராம் போதுமானது. இதுவே நீங்கள் 10 டேங்க் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 கிராம் பவுச்சில் வரும். வாங்கி பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் டிபிகோனால் சோல், இது பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணீருக்கு 15 ml போதுமானது. இதுவே நீங்கள் 10 டேங்க் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ml மருந்து இருந்தாவே போதுமானது. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வாங்கி பயன்படுத்தி பாருங்க. அடுத்தபடியாக பார்க்க போகிறது Potassium Nitrate. இது பார்த்தீங்கன்னா 13-0045 சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணீருக்கு 50 கிராம் மருந்து போதுமானது. இதில் 10 டேங்க் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அரை கிலோ, அதாவது 500 கிராம் வாங்கி பயன்படுத்தி பாருங்க, நல்லாவே இருக்கும். ரிசல்ட் வைஸ் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு நெல்மணிகளும் நல்லாவே முத்தி கொடுக்கும். இந்த மருந்துகளை எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கதிரோலம் காலங்களில் நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்தலாம். நீங்கள் மருந்து கடைக்காரர்கிட்ட டைரெக்டாக போய் இந்த மாதிரி இந்த மருந்துகளை காட்டி கூட நீங்கள் மருந்து வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மகசூல் இழப்பு ஏற்படாது, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மகசூல் ஈட்டலாம் இந்த மூலியமா. கண்டிப்பாக நீங்கள் போடக்கூடிய உரத்தையும் இந்த உரத்தையே ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கக்கூடிய மருந்துகளும் இதை பற்றியே ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால மறந்துடாம ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் இணையணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி விலைவாசிகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா, ஒழுங்குமுறை விற்பனை கூடமாகட்டும் இல்லை தனியார் வியாபாரிகள் ஆகட்டும், நெல் விலைகள் மற்றும் காய்கறி விலைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா போஸ்ட்டாக போடுவோம். அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக ஏதாச்சும் கேள்வி கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். கிராம விவசாயி. Thank you, bye, tata.